எதிர்கட்சி தலைவர் முன்னாள் முதலமைச்சர் அவருடைய ஆலோசனைப்படி அவருடைய அறிவுரைப்படி அவருடைய ஆணைக்கிணங்க நான் இந்த பொதுநல இயக்கங்களுடைய கூட்டமைப்பினர் இந்த அறப்போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்று உத்தரவிட்டார் அந்த அடிப்படையில் நான் இங்கு பங்கேற்றுள்ளேன் இருந்தாலும் ஏற்கனவே நமது அனைத்து குடிநீர் நாளர் சங்கத்தை சேர்ந்த அங்கிருக்கைய சகோதரர் நமது தமிழ்வான் மருதவானன் அவர்கள் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நான் பங்கேற்றேன் அப்பொழுது அன்றைக்கினி நமது வெண்புராசி குமாரும் அதில் பங்கேற்றார் அன்றைக்கினி சேகர் அவர்களும் பங்கேற்றிருந்தார் என்ன இருந்தாலும் நம்ம பூ எம்பூதர் பகுதியை விட்டுடும் எப்போது பகுதிக்கு உட்பட்டு அதுக்கு உட்பட்ட பகுதிக்கு உட்பட்டு நம்ம இதுல இருந்து பாதிரிக்கு போ எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு இந்த போராட்டத்தை அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன முடியும் எப்படி கொண்டு செல்லலாம் நீங்க எவ்வளவு ஸ்ட்ரென்த்து கொண்டாடுறீங்களோ அவ்வளவு ஸ்ட்ரென்த்து கொண்டாரு நானே ரெடியா இருக்கேன் முன்னாள் முதலமைச்சருடைய உத்தரவு எதிர்கட்சி தலைவருடைய உத்தரவு நாளை முதலமைச்சருடைய உத்தரவு அடுத்த நகர்வு நம்ம எப்படி கொண்டு செல்லலாம் எப்படி வெற்றி பெறுவதற்குண்டான வழி வகை என்பதை நாம் கலந்து ஆலோசித்து ஒரு முடிவெடுக்க வேண்டும் என்ற அன்பான பணிவான ஒரு விண்ணப்பத்தை வைக்க கடமை பெற்றுள்ளேன் அதற்குண்டான முழு முயற்சியிலும் உங்களோடு நான் இருப்பேன் என்பது இந்த உறுதிபாரத்தை தெரிவித்துக் கொள்ள கடமை பெற்றுள்ளேன் என்னவென்று கேட்டால் கடலூர் மாநகர பேருந்து நிலையம் என்பது மாநகர மக்களுடைய ஒட்டுமொத்த உரிமை குரல் அது நம்மளுடைய உரிமை பறிக்கப்படுகின்றது மாணவர்கள் மது மீனவர்கள் மது கொண்டு பொதுநல அமைப்பு மது ஆஃபீஸர்ஸ் மது ஸ்டூடெண்ட்ஸ் மது டீச்சர்ஸ் மது நர்ஸ் மது புரியல வழக்கறிஞர்கள் சந்திக்கின்ற வழக்கறிஞர் முதுகொண்டு ரெவன்யூ டிபார்ட் மது ஆட்டோ ஓட்டுநர் முதல் கொண்டு பஸ் ஓட்டுநர் முதல் கொண்டு ஏழை எளிய மக்கள் முதற்கொண்டு அனைத்து மக்களையும் பாதிக்கப்படுகின்ற செயலை இந்த மாவட்ட அமைச்சர் தன் கையில் எடுத்து சுயநலத்துக்காக கொண்டு செல்கிறேன் இது நியாயமற்ற செயல் நம்ம உரிமையை பறிக்கின்ற செயல் ஒட்டுமொத்த உணர்வை நம்ம உணவு நம்ம உரிமையை த உரிமையை வந்து ஒட்டுமொத்தமாக கொண்டு செல்கின்ற செயல் ஏன் செவியில் உரைக்கையில் சொல்லி பார்ப்போம் இன்னைக்கு ட்ரிச்சியில் பஸ் ஸ்டாண்டு தந்திருக்காரு நேரு அமைச்சர் திறந்திருக்காரு அந்த பஸ் ஸ்டாண்டு கூட ஒன்று முழுமையான செயல்பாடு ஒரு டுவெண்ட்டி தான் செயல்பாட்டுக்கு வந்திருக்கு அது முழுமையாக செயல்பாட்டுக்கு வர வேண்டிய விட்டால் ஒன்று ட்வெண்ட்டி இயர்ஸ் தேர்ட்டி ட்வெண்ட்டி டென் இயர்ஸ்க்கு மேலாகும் பத்தாண்டுக்கு மேலே ஆகும் இது வந்து எப்போது பஸ் பேருந்து நிலையும் கட்டப்பட்டு அது முழுமையான செயல்பாட்டுக்கு வந்தால் ஒரு தலைமுறை ரெண்டு தலைமுறை கூட தாண்டி சென்னை முப்பது ஆண்டு காலம் கூட ஆகும் நாற்பது ஆண்டு நாற்பது ஆண்டு காலம் ஆகின்ற அந்த பேருந்து நிலையம் நமக்கு நிச்சயமா தேவை அப்போ பாப்புலேஷன் ரைஸ் ஆகும் பாப்புலேஷன் ரைஸ் ஆகும் பாட்டை உடை தெரிய வேண்டும் என்பதுதான் என்னுடைய முழுமையான விருப்பம் என்பதை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன் அதற்குண்டான ஆயுத்த பணிகள் என்ன ஓரளவு நெருங்கிட்டோம் நான் கூட நிலம் வகை மாற்றம் பண்ண அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் அக்ரிகல்ச்சர் ஆஃப் யூனிவர்சிட்டி இன் கோயம்புத்தூர் புரியல அப்ப ராமசாமின்ற ஒரு வைச்சாளர் இருந்தாரு இதற்காக நான் மூணு முறை ஃப்ளைட்டில் டிக்கெட் போட்டுட்டு சென்னை டு கோயம்புத்தூர் சென்னை டு கோயம்புத்தூர் சென்னை டு கோயம்புத்தூர் போயிட்டு வந்தேன் வகை மாற்றம் என்பது ஒரு எளிதான விஷயம் இல்லை ஒரு நிலம் வந்து ஒரு வகை மாற்றம் பண்ணி நகராட்சி நிர்வாகத்துக்கு ஒப்படைக்க வேண்டும் என்றால் அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டு பதினெட்டு புள்ளி ரெண்டு எட்டு ஏக்கர்ஸ் பதினெட்டு புள்ளி ரெண்டு ஏக்கர் நிலத்தை வகை வகை மாற்றம் செய்து ஒப்படைக்க அக்ரிகல்ச்சர்லேண்ட சி நகராட்சி நிர்வாகம் சிஎம்ஏக்கு ஒப்படைக்க வேண்டும் என்றால் அது எளிதான விஷயம் இல்லை

மாவட்டத்திற்கு உட்பட்ட அிரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டை சந்திக்க வேண்டும் மாவட்டம் ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டை சந்திக்க வேண்டும் பி டபிள்யூ சந்திக்க வேண்டும் இவி டிபார்ட்மெண்ட் சந்திக்க வேண்டும் என்று அது எம்போ இறங்கி வருவதற்கு எளிதான காரியம் இல்லை ட்ரிபிள் மடங்கு செலவு ஒரு பிரசவார்டுக்கு ஒரு பெண்ணுக்கு ட்ரிபிள் மடங்கு செலவு செலவு அன்பிற்குனே சகோதரர் தோழர் மாற்றத்திற்கு நான் மஞ்சக்கு இருக்க எம்பூதூர்ல போய் சிதம்பரம் போக முடியுமா பஸ் ஏற முடியுமா ஏகப்பட்ட அவலநிலை இருக்கு ஏகப்பட்ட சிரமங்கள் இருக்கு நாங்களும் எவ்வளோ சொல்லிட்டோம் செவியில உரைக்கல புரியல சட்டமன்ற உறுப்பினர் வந்து முதலமைச்சர் முதலமைச்சர் வீட்டுல உட்காரணும் முதலமைச்சர் வீட்டுல உட்கார்ந்து முடிவு தான் அது முடிவு தெரிஞ்சிருக்கும் ஏன் ஐயப்பையனை கொண்டாது நடத்தின இருக்காரு சீட்டு வாங்க பாரு பட் மாவட்டத்தை சொல்றாரு சட்டமன்ற தொகுதியில் வாக்குகளை பெற்ற ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வாக்காளர் பெருமக்களுக்கு ஆற்ற வேண்டிய கடவையிலிருந்து இருந்து தவறு விட்டவர் தான் அந்த சட்டமன்ற உறுப்பினர் என்பது எங்களுடைய குற்றச்சாட்டு புரியல எவ்வளவுதான் சொல்ல ஆட்சியாளர் பண்ணிடலாம் இப்போ நான் எதிர்கட்சியிலும் போய் இருந்தா கூட முதலமைச்சர்கிட்ட நிச்சயமா அசம்பிளியில நோட்டு கொடுப்பேன் இது வந்து தார்மீகமான முடிவு மாறுபட்ட கருத்து இது சுயநலம் கருதி கருத்து ஒட்டுமொத்த மாநகர மக்கள் மட்டுமல்ல ஃப்ளோட்டிங் பாப்புலேஷன் மட்டும் ஒரு பத்தாயிரம் பேர் வந்துட்டு போறாங்க கடலூர் மாநகரத்துக்கு இங்கே குடியிருப்பது மட்டும் மாநகராட்சியர் கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பேர் குடியிருக்கிறாங்க வாக்காளர் மட்டும் ஒன்றே லட்சம் பேர் இருக்காங்க மாநகரம் வளர்ந்துட்டே இருக்கு ஒட்டுமொத்த நாகார்ஜுன் என் சி இடத்துல ஒரு ரிஃபைனரி யூனிட் வந்துச்சுன்னா கிட்டத்தட்ட இருபதாயிரம் முப்பதாயிரம் பேர் இருக்கு வேலை கிடைக்கும் நாங்கள் வந்து அவதியார் பெட்ரோ ஒரு பெட்ரோ கமிக்கில் அங்கே நிறுவனத்திற்கு அந்த முறையில் நாங்கள் ஏற்பாடு பண்ணோம் அங்கே ஃபெசிலிட்டேஷன் என்பது முன்மாதிரி புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டோம் அதுவும் கடப்பில் கிடைக்குது கடல அது வந்து வேளாண் மண்டலத்தை பாதுகாக்கப்பட்ட பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்துலேருந்து அந்த இலவசம் இருக்கிறதுனால அதை விலக்களிச்சு கொடுத்தோம் நாங்கள் நாளுக்கு வேளாண் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் மட்டும் நம்ம ரிஃபைனரி யூனிட் போட முடியாது ஜெட்டி கட்ட முடியாது பம்ப் பண்ண முடியாது பண்ண முடியாது விலங்கிச்சு கொடுத்தோம் கடலூர் மாநகரம் கடலூர் மாவட்டம் வளரணும் தொழிலில் கூடணும் ஒரு முப்பதாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும் ஒரு அடிப்படையில் கொடுத்தோம் நாங்கள் அது கூட பாராமுகமாக இருக்கின்ற இது இது மட்டும் இல்லை மாவட்ட அமைச்சருடைய தொகுதியில் தான் அந்த பாத்தியா பெற்றோர்கள் அமைக்கின்ற இடம் என்ஓசம் அங்கே தான் இருக்கு இல்லை இது கூட பாராமுகமாக இருக்காரு அந்த சூழலாக இருக்கு ஏகப்பட்ட மாற்றங்கள் ஒட்டுமொத்த எல்லாரும் ரோட்ரி இருக்கிறான் லைன்ஸ் இருக்கிறான் டாக்டர்ஸ் இருக்கிறாங்க ரோட்ரி குரூப் இருக்கிறாங்க லைன்ஸ் டாக்டர்ஸ் இருக்கிறாங்க ஒட்டுமொத்த மாநகர மக்கள்லாம் முகம் வள்ளி விலாஸ் பானுசாரு போய் கேட்டீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் அங்கே போச்சுன்னா அங்கே வியாபாரம் கொஞ்சம் குறையும் தான் சொல்வார் அதே வியாபார வர்த்தக சங்கம் எல்லாம் வெறுக்கிறாங்க இந்த சூழ்நிலைக்கு ஒட்டுமொத்த மாநகர மக்களோட எதிர்ப்பு உணர்வுக்கு எதிர்ப்புணர்வை மீறி நடக்கின்ற அந்த அதிகார கட்டுப்பாட்டை உடனேற வேண்டும் என்பதை என்னுடைய முடிவான விருப்பம் என்பதை நான் குறிப்பிட கடமை பெற்றுள்ளேன் அதற்குண்டான அடுத்த நகர்வு என்ன அடுத்த நகர்வுண்டான ஆயுதத்தை எப்படி கையில் எடுக்கலாம் எங்க போகலாம் எப்படி வரலாம் அந்த முடிவுக்கு நாம் அனைவரும் உட்கார்ந்து பேச வேண்டும் அனைத்து பொதுநல சங்கங்களையும் இணைக்க வேண்டும் வெண்புகார குமரோடைய முயற்சி முயற்சியை வரவேற்கிறேன் பாராட்டுகிறேன் வாழ்த்த கடமை பெற்றுள்ளேன் புரியல அவர் முயற்சி நல்ல முயற்சி தான் அவங்களும் பண்ணியிருக்காங்க ஆனால் ஒரு இரண்டையும் ஒன்றாக்க வேண்டும் அதற்கு நமது அன்பெரிக்க சகோதரர் தோழர் முழு முயற்சியை மேற்கொள்ள வேண்டும் முயற்சி மேற்கொண்டு அடுத்த கட்டமாக கோப்பா குறிப்பிட்டது போல ஒரு போராட்டம் என்று கடைபிடி பிரெஞ்சு நாட்டில் டெய்லி போராட்டம் அது வேணாம் வாரம் ஒரு போராட்டம் வைங்க அப்போதான் செவி சேர்ப்பாங்கன்னு சொல்றாங்க அடுத்த போராட்டத்துடைய விளைவு ஆளுகின்ற ஆட்சியாளர் செவல்ல இருக்கிற மாதிரி இருக்கும் அடுத்த போராட்டத்துடைய நீங்கள் ஆளுகின்ற ஆட்சியாளி செவில இருக்கிற மாதிரி அந்த நிகா நகர்வை கொண்டு செல்ல வேண்டும் என்பதுதான் என்னுடைய முழுமையான விருப்பம் அப்போதான் பார்ப்பாங்க திரும்பி பார்க்காங்க நம்மலாம் அப்போயும் அறைய வேணாம் அடுத்த போக நம்ம உரிமை என்ன நம்மளுடைய இது என்ன தோ எல்லாரும் ரோட்டரி லைன்ஸு எல்லாரும் வர்த்தகம் வியாபாரம் அன்பிருக்கினே நம்ம இவர் நம்ம கிருஷ்ணாலியா தேட்டர் ஓனர் எல்லாரையும் வருங்கின இப்போ உட்காந்து ஒரு மீட்டிங் போடுங்க ஒரு ஆல் ரெடி பண்ணோம் பேசும் அடுத்த நகரும் எப்படி பஸ் ஸ்டாண்ட் போன பஸ் ஸ்டாண்டோட நிலைப்பாடு என்ன நம்ம அது கேட்டுக்கலாம் சிஎம்ஐட்ட கேட்டுக்கலாம் அடுத்த நிலைப்பாடு அளவுகள் என்ன கேட்டுக்கலாம் அதெல்லாம் கேட்டுட்டு அடுத்த நகர் வந்து ஆட்சியாளர் திரும்பி பார்க்கின்ற அளவில் நம் போராட்டத்தை நடத்தினால்தான் இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன் அடுத்த நகருக்கு நாங்கள் துணை நிற்கின்றோம் உங்களோடு முழுமையாக ஒத்துழைக்கின்றோம் ஒத்துழைச்சி எப்படி நம்ம நம்ம பாதாள சாக்கடை திட்டத்தை கையில் எடுத்து டூ தௌசண்ட் நைன் லெவனில் டன்னில் இப்போ கையில் எடுத்து கொண்டு போகணுமோ அந்த அளவுக்கு கொண்டு போய் நாம் அது முற்று முறியிலும் முற்று முடிவு நம் வெற்றி பெறுவதுக்குன்னான வழிவகையை நாம் தேடி கோ தேடி மாநகர மக்களுக்கு கடலூர் சட்டமன்ற தொகுதி போட்டு மக்களுக்கு கடலூர் மாவட்ட மக்களுக்கு பிரச்சனை தான் அங்கேருந்து ஜிஹெச்சி வேறுனா மெயின் ஜிஎச்சி வேறுனா அங்கேருந்து திட்டக்குடியிலிருந்து ஒரு பொண்ணு வந்து பெருசாக ஒரு பொண்ணு வந்து இறங்கி டக்குன்னு போக முடியுமா ஒரு கேன்சர் பேஷண்ட் போக முடியுமா ஒரு டயாலிசிஸ் செய்து கொள்கின்ற அந்த பூவர் மேன் போக முடியுமா இது ஏகப்பட்ட சிக்கல் இருக்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு புரியல ஏதோ ஈஸியா கொண்டு போயிட்டு வராங்க இது தேவையில்லாத விஷயம் இல்லை கலந்த ஆலோசனை பத்தி எந்த ஃபீஸபிலிட்டி ஸ்டெடி பண்ணாங்கன்னே தெரியல என்ன ஸ்டெடி பண்ணாங்க எந்த கன்சல்டேஷன் பண்ணாங்க போறேன்றாங்க எந்த உரிமையான உரிமை தெரியல ஒட்டுமொத்த ஒரு ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் தலையாட்டி பொம்மையா இருக்காரு மாவட்ட ஆட்சித்தலைவர் இன்டெலிஜென்ட் கூட அவர்கிட்ட சொல்லலை அதே மீறி செய்தல் ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த மாவட்ட மக்களை வஞ்சிக்கின்ற செயல் என்பதை தான் தெரிகின்றது ஆயுத்த உண்டான நடவடிக்கை அடுத்த நகர்வு வந்து ஒட்டுமொத்த ஆட்சியாளர் நம்ம பார்க்கணும் மாவட்ட அமைச்சர் எங்கே தவறு செய்து விட்டோம் என்ற அந்த உணர்வை தூண்டி எடுக்கணும் சட்டமன்ற உறுப்பினர் இனியும் தூங்கினா நம்ம ஊட்டு போட்டுருவோம் ஆளுன்ற அந்த பய உணர்வு அவருக்கு சட்டமன்ற உறுப்பினர் பயம் சட்டமன்ற உறுப்பினர் என்ன பண்ணுறாரு பண்ண வேண்டியதானே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே நான் வீட்டுக்கு வரணும் பார்க்கணும் ஒரு அஞ்சு நிமிஷம் பேசணும் உங்களோட கேட்க வேண்டியது தானே எடுத்து சொல்ல வேண்டியதுனே அப்போ வந்து நீ வந்து ஒன்று வந்து எங்கள் வந்து சவல சட்டமன்ற உறுப்பினராக இருக்கியா எனக்கு உனக்கு அதிகாரம் இல்லையா உனக்கு பயம் இல்லையா சொல்லுமா அப்போ நீ கேட்கணுமா இல்லையா ஓட்டு போட்ட மக்களுக்கு உண்டான கடமை கடமை செய்ய வேண்டுமா இல்லையா அந்த அளவுக்கு இதெல்லாம் ஒட்டுமொத்த சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட மாவட்ட அமைச்சர் உள்ளிட்ட மாவட்ட முதலமைச்சர் உள்ளிட்ட மாவட்டத்துடைய அனைத்து துறையோடைய சிஎம்களுடைய செயலாளர் நகராட்சி நிறுவனத்துடைய செக்ரட்டரி உள்ளிட்ட அனைவரும் நமது போராட்டத்தை திரும்பி பார்க்க அந்த போராட்டத்தை திரும்பி பார்க்கின்ற அளவில் அந்த போராட்டத்தை மேற்கொண்டால்தான் இதனுடைய ஒரு முடிவு நிரந்தர முடிவு ஒரு நமக்குண்டான வெற்றி கிட்டும் என்பதை அன்போடு குறிப்பிட கடமைப்பட்டுள்ளேன் அதற்குண்டான நடவடிக்கைகளை நீங்கள் முழுமையாக மேற்கொள்ள வேண்டும் எந்த இடத்துக்கு வரணும் யாரோட போன் பேசணும் எப்படி ஒருங்கிணைக்கணும் வேணும் என்ற அந்த கருத்துக்களையும் எங்கள் வழங்கினார் நாங்களும் உங்களோட துணை நின்று வருவோம் ஒருங்கிணைச்சு கொண்டு வச்சு மிகப்பெரிய போராட்டமாக நகராட்சியை முற்றுகையிட்டு நகராட்சி ரோடை சாலையில் சாலை முறையில் மேற்கொண்டு ஆயிரம் ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட நபர்களை அரெஸ்ட் பண்ணி உள்ள போயிட்டு கூட வரலாம் வாங்க அந்த போராட்டத்தை பண்ணிட்டு அதற்கு முன் மாண்புமிகு நமது முன்னாள் முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவர் குறிப்பிட்ட அந்த குறிப்பாக என் மனதில் இருக்கின்றது அதையும் எப்படி கொண்டு செல்ல வேண்டும் என்ற அடிப்படையில் நானும் உங்களுக்கு உறவு இணைந்து இணைந்து செயல்பட்டு அதில் வெற்றி காண்பது பேருந்து நிலையம் கடலூர் மாநகர மையப்பகுதியில் ஒரு இடம் அமைக்கப்பட வேண்டும் அது ஆக்சஸ் ஆக்சஸ் எளிதாக இருக்கின்ற இடம் எந்த இடம் என்று ஆலோசனை கேட்டு மற்றவங்களை கருத்தை வெண்புரா குமாருக்கு மட்டும் முடிவு அந்த முடிவும் உங்கள் முடிவுதான் இல்லை இந்த முடிவு உங்கள் முடிவு என்பதை கேட்டு கலந்து ஆலோசனை பண்ணி ஒட்டுமொத்த மாநகர மக்களும் இருக்கிற பொதுநல அமைப்புடைய முடிவுக்கு ஒட்ட முடிவாக இந்த போராட்டத்தை கையில் எடுத்து மாநகர ஆட்சியை முற்றுகையிடுகின்ற போராட்டத்தை நாம் மேற்கொள்வோம் வெற்றி பெறுவோம் என்று குறிப்பிட்டு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த அன்பிற்கு நீ வெண்புரா குமார் அவருக்கு மீண்டும் ஒருமுறை நன்றி பாராட்டி அனைத்து நிலைப்பாட்டிலும் எட்டு மாத காலம் ஏழு மாத காலம் தான் ஆட்சி இருக்கு அன்பிற்கு நீ சேவ் குமார் கூட சொன்னார் ஆறு அம்மாவும் ஏழு அம்மாவும் சொன்னார் அதுக்குண்டான இந்த போராட்டத்திற்குண்டான முடிவை நம்ம மேற்கொள்ளும் எம்பூது கட்டப்படுகின்ற கட்டடம் வேற நம்ம மாற்றிக்கலாம் ஷூ கம்பெனி கொண்டு போயிடலாம் ஷூ கம்பெனி கொண்டு போயிடலாம் லோட்டா ஷூ கம்பெனி கொண்டு போயிட்டு அங்கே டுவெண்ட்டி தௌசண்ட் பெண் பிள்ளைக்கு வேலை வாய்ப்பு வழங்குவது நடவடிக்கை நம்ம மேற்கொள்ளலாம் நிச்சயமாக ஆளுகின்ற ஆட்சி அது அடுத்த கட்ட ஆட்சி அனைத்து நீ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அரசாங்கம் அமையும் அதற்கு நாங்கள் ஒரு பொதுநல அமைப்புடைய குரலுக்கு நாங்கள் வலிமை சேர்த்து அந்த குரல் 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 வலைக்கு வெற்றி காண்பதற்கு நடவடிக்கை நாங்கள் நான் உறுதுணையாக இருப்பேன் என்ற உத்தரவாதத்தை தெரிவித்து இந்த போராட்டம் மத போராட்டம் மெல்லட்டும் மெல்லட்டும் வெல்லட்டும் என்று குறிப்பிட்டு வருகை தந்த அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்து வணக்கி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்